நீங்கள் என்னம்மா செய்ய போகிறீங்க?
அது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவு, அதுக்கப்புறம் குழம்பு எல்லாம் செய்ய போகிறோம்.
ஆ.
என்னடா உனக்கு என்னடா வேணும் சொல்கிறா.
நான் விளாண்டுட்டு இருக்கேன்.
ம்
எப்போ ரெடி ஆகும் நான் பண்றேன்.
ஓகேடா, okay. Welcome to Sri Lakshmi channel. இப்போ சிக்கன் குழம்பு தான் இப்போ வைக்க போகிறோம் பாருங்கள். அதுக்கு கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த சிக்கனை வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடணும். இப்போ நாங்கள் வந்து குக்கரில் வேக வைக்க மாட்டோம், அது கொஞ்சம் வந்து சரியாக இருக்கும்.
அம்மா அம்மா
அவனை எடு.
என்னப்பா என்ன கேவிட்?
இதோ பாம்பு வந்து ம், இதோ நம்ம பருப்போல கீழே அதுல பெரிய படுத்துருக்கு.
ஆ ம் கட்டி போடு பாப்புவை. ஓகே,
அது படுத்துக்கிடுச்சு.
கூப்பிடு, கட்டி போடு பாப்புவை.
இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறோம். போட்டுட்டு நல்லா வதக்கணும்.
அதான்
இப்படி நல்லா வதக்கிக்கணும்.
சொல்லுங்க.
இப்போ இதில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன் சிக்கன் வேகிறதுக்கு. ஊற்றி மூடி வச்சிடணும்.
அது இது ஆசீர்வாதமா அது என்னது அது?
மிளகு மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன். இப்போ சிக்கன் வெந்துட்டுருக்கு. அந்த ச சரியான நேரத்தில் நம்ம அந்த வெங்காயத்தை வதக்கி அதில் ஊற்றிட போகிறோம். வெங்காயம் மிளகு சீரகம் எல்லாம் வதக்கி அரைச்சி அதில் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலையும் போட்டு வதக்கிட்டு அது மிளகாத்தூள் தனியாத்தூளையும் போட்டு ஒரு பெரட்டி பெரட்டி மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு அதில் ஊற்றுனீங்கன்னா அந்த குழம்பு வந்து நல்லா இருக்கும். ஆ இப்போ இந்த வெங்காயமும் போட்டேன், கருவேப்பிலையும் போட்டேன், நல்லா வதங்கட்டும். இதிலே கொஞ்சம் மிளகா நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் தனியாத்தூளை போட்டு வதக்கி மிக்சியில் அடித்து அதில் ஊற்றிடணும். இப்போ எல்லாம் அரைச்சி மிக்சியில் அரைச்சி கலக்கி ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் அரை கிலோ கறிக்கு இவ்வளோ உப்பு போடுறேன். உப்பு போட்டு நல்லா கொதிக்கணும். இன்னும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு வீட்டில் அரைச்ச கரம் மசாலா பொடி, ஏலக்காய் எல்லாம், ஜாதி பத்திரி, மராட்டி மொக்கு எல்லாம் போட்டு அரைச்ச இந்த பொடி அதை போட்டு தாளிக்கிறேன். கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு டேஸ்ட்டு. சின்ன வெங்காயத்தை போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கி அதில் ஊற்றணும் குழம்புல. அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ இந்த வெங்காயம் இப்படி வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? இப்படி வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போடணும். தக்காளியையும் போட்டு நல்லா வதக்கி, தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு கூட போட்டுக்கலாம். குழம்புல தேங்காயை சேர்த்துட்றேன்.
இப்போ தேங்காய் வெங்காயம் தக்காளியை சேர்த்துறோம்.
சொல்லுங்க.
ஆ குழம்பு கொதிக்குது, இதோட ஆஃப் பண்ணிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு வந்து நைட்டும் வச்சுக்கிறதுக்கு இல்லை வி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சோண்டு புளி, கைப்புளின்னு சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம், அது ஊற்றணும். கொஞ்சோண்டு ஊற்றிட்டோம்னா குழம்பும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு.